தமிழ்நாடு முழுவதும் இயக்கப்பட்டு வந்த வெளிமாநில பதிவு கொண்ட ஆம்னி பேருந்துகளால் தமிழக போக்குவரத்து துறைக்கு கிடைக்க வேண்டிய வருமானம் மற்றும் சாலை வரியில் சிக்கல் ஏற்படுவதாக கூறி அந்த பேருந்துகளை தமிழக பதிவெண் கொண்ட பேருந்துகளாக மாற்ற வேண்டும் என ஏற்கனவே தமிழக போக்குவரத்து துறை சார்பாக அறிவிப்பு வெளியிடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தின் கோரிக்கையை ஏற்று முறையாக அவர்களுக்கு அவகாசமும் வழங்கப்பட்டது. அந்த கால அவகாசம் நேற்று முன்தினத்துடன் முடிவடைந்த நிலையில் தமிழகம் முழுவதும் சுமார் நூறு பேருந்துகள் மட்டுமே பதிவு செய்துள்ளதாக கூறப்படும் நிலையில் எழுநூறுக்கும் மேற்பட்ட பேருந்துகள் இன்னும் தமிழக எண்ணாக பதிவு செய்யப்படவில்லை. இதனைத் தொடர்ந்து நீலகிரி மாவட்டம் உதகையிலிருந்து சென்னை, பெங்களூரு உள்ளிட்ட இடங்களுக்கு புறப்பட்ட நாகாலாந்து, பாண்டிச்சேரி மாநிலம் உள்ளிட்ட பிற மாநில பதிவு எண் கொண்ட மூன்று பேருந்துகளை பறிமுதல் செய்து வட்டார போக்குவரத்து அலுவலர் தியாகராஜன் நடவடிக்கை எடுத்து மேலும் மூன்று பேருந்துகளுக்கும் தலா பத்தாயிரம் அபராதம் விதித்தும் நடவடிக்கை மேற்கொண்டார்.
டி தன்ராஜ். ஏங்க, நான் தானே புக் பண்ணேங்க.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.